அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். உங்களது செயல்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தால் உற்சாகம் வரும். அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை. நம்பிக்கையை தளரவிடக்கூடாத நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு நல்லதை எதிர்பார்க்க அந்த நல்லது வரவில்லை. அதற்கு பதிலாக விரும்பாதது ஒன்று வருகின்றது. சமாளிக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்த முடிவு, செய்யும் செயல் புதிய செயலாக இருந்தாலும் வெற்றி உண்டு. இந்த நாள் காரிய வெற்றி. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அன்பு தொல்லை அதிகமாகும் நாள். முடியாது என்று சொல்லவும் முடியவில்லை, உறவு அப்படி முடிகின்றார் போல் நமக்கு சூழ்நிலை இல்லை. இருதலை கொல்லி எலும்பு போல் உறவுகளிடம் இன்று உங்கள் உறவு இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளுக்கு, மற்றவர்களுக்கு, நண்பர்களுக்கு நீங்கள் உதவுகின்றீர்கள். அவர்களும் உங்களுக்கு உதவுகின்றார்கள். இப்படி உறவுகளுக்குள் உதவி பரிமாறிக்கொள்ளப்படுவதால் உறவு வலுக்கும் நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் இன்று வரலாம். சற்று எச்சரிக்கையோடு விழிப்போடு இருங்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி, எடுத்த காரியம் வெற்றி, போட்டியில் வெற்றி, வழக்கில் வெற்றி, மொத்தத்தில் இன்று உங்களுக்கு வெற்றி. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவோ எதிர்பார்த்தீர்கள், ஏனென்றால் அந்த அளவுக்கு நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். ஆனால் எதிர்பார்த்த அளவு எதுவும் இன்று நடக்கவில்லை. சற்று ஏமாற்றம் மிஞ்சுகிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரண மகிழ்ச்சி அடைகின்ற அளவுக்கு நல்லதோர் வரவேற்பு இன்று உங்களுக்கு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதாரணமாக யாருக்கும் எளிதில் திருப்தி கிடைக்காது. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்று வேண்டுதல்கள் தான் அதிகமாக இருக்கும், தேவை அதிகம். ஆனால் இன்று உங்களுக்கு ஒரு விஷயத்தில் பூரண திருப்தி கிடைக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய சுய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள சற்று அதிகமான செலவுகளை நின்று நீங்கள் செய்ய வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து ஒரு காரியத்தில் ஈடுபடலாம். செய்வோமா வேண்டாமா என்ற தத்தளிப்பு ஏற்பட்டால் இன்றைய தினம் தாராளமாய் செய்யலாம், வெற்றி உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆழம் பார்த்து காலை விடுங்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ வெற்றி மிக அருகில் இருப்பது போல் தோன்றும், ஆனால் அப்படி இல்லை. எனவே சற்று கவனம் செயல்களில். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் வாக்கு எடுபடும். பண தேவை திருப்திகரமாக இருக்கிறது. இந்த நாள் நீங்கள் புன்முறுவலோடு இருக்கும் நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் நல்லது சொன்னாலும் உங்கள் வீட்டாரே இன்று உங்கள் பேச்சை கேட்பதாக இல்லை. அதற்காக நீங்கள் வருந்தக்கூடாது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலையில் இன்று ஒரு உயர்வு உண்டு. உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் எந்த நடவடிக்கையும் இன்று நல்ல பலனை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டம் போட்டு உங்களை புறக்கணிப்பது போல் ஒரு காட்சி தோன்றும். அதில் உண்மையும் உண்டு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் காணப்படுகிறது. இன்று செய்ய வேண்டிய செலவுகளை தவிர்த்தல் நலம். முடியவில்லை என்று சொன்னால் மிக மிக கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய உங்களது ஒரு சிறு செலவு பெருத்த லாபத்துக்கு அஸ்திவாரமாக அமையும். மற்றும் வெளியிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம் எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படும். காரிய வெற்றியினால் ஒரு மகிழ்ச்சி, எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைத்ததால் இன்னொரு மகிழ்ச்சி. மொத்தத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, யோகம் அவயோகம் எதையும் காட்டவில்லை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் பார்த்து நிதானமாக யோசித்து செய்யுங்கள். வெற்றி கிடைத்தார் போல், லாபம் கிடைப்பது போல் தோன்றும். நெருங்கி செல்லும் போது அது விலகிச் செல்வதையும் பார்க்கக்கூடும். இந்த நாள் லாப குறைவு என்று காட்டுவதால் அகலக்கால் வைக்கக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, நன்மை தீமை எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களிடம் கொடுத்த ஒரு வேலை அல்லது நீங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு வேலை வெற்றிகரமாக முடிகிறது. ஒரு வேலை நல்லபடியாக முடிந்தால் என்னென்ன நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்தந்த நன்மைகளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த அளவு நன்மை இல்லை, சற்று குறைவாக கிடைக்கிறது. மேலும் இன்று நீங்கள் செய்யும் பணிகளில் உங்களுக்கே ஒரு முழு திருப்தி இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள்தான் உங்களுக்கு இருக்கிறது இன்று. கவனம் அன்பர்களே. இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.